வணக்கம். தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் இரண்டு உன்னத திட்டங்களோடு தமிழகம் முழுவதும் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று கழக நிர்வாகிகளை சந்தித்தும் மக்களை சந்தித்தும் மிகப்பெரிய சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்துள்ளோம். முதற்கட்ட சுற்றுப்பயணம் முடிவடைந்துள்ளது. இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தேமுதிக ஆரம்பிக்கப்பட்ட செப்டம்பர் பதினான்கு வரை தொடர்கிறது. அதற்கு அடுத்தது மூன்றாம் கட்ட பயணம் அறிவிக்கப்படும் என்று கூறியவர் தொடர்ந்து பேசுகையில், போகும் இடத்தில் கட்சிக்கும் தலைவருக்கும் மிகப்பெரிய வரவேற்பை தருவது தங்களால் காண முடிகிறது என்றும், விஜயகாந்த் மக்களை விரும்பிய ஒரு தலைவர், கேப்டன் எப்பொழுதுமே மக்களின் தலைவர், மக்களை உண்மையாக நேசித்த தலைவர், மக்களை உண்மையாக நேசித்த தலைவரை இன்று மக்கள் உண்மையாகவே நேசிக்கின்றார்கள். இன்று திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலையம்மன் ஆசீர்வாதத்தோடு இன்று மாலை ரத யாத்திரை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு திருவண்ணாமலை நான் வந்துள்ளேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூங்கில் துறை பட்டியில் இருந்த போது கேப்டனின் மனைவியாக கடவுள் அருளால் திருவண்ணாமலை மண்ணில் இருந்துதான் சென்னைக்கு சென்ற அந்த நாட்களை என்னால் மறந்துவிட முடியாது. கேப்டன் ஒரு சிவன் பக்தர், அண்ணாமலையார் மீதும் உண்ணாமலையம்மன் மீதும் பற்று கொண்டவர். எப்போதும் குடும்பத்தோடு வந்து தரிசனம் செய்த நாட்கள் தற்பொழுது தன் கண் முன்னால் வந்து நிற்கிறது. மதுரையில் மாநாடு வைத்து கட்சி ஆரம்பிக்கப் போகிறேன், எந்த தேதி என்பதை அறிவித்தும் இதே திருவண்ணாமலையிலிருந்துதான் அவர் கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒவ்வொருவராக வெளியேறுகிறார்கள், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கையில், விலகுவது என்பது அவரவருடைய விருப்பம், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் விலகுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடிகர் விஜயுடன் உங்கள் கூட்டணி பற்றிய கேள்விக்கு பதிலளிக்கையில், தேமுதிக கூட்டணி அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி கடலூரில் ஒன்பதாம் தேதி கூட்டணி பற்றி நாங்கள் தெளிவுபடுத்துவோம் என்று கூறினார்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே.
தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இரண்டு உன்னதமான திட்டங்களோட தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து எங்கள் கழக நிர்வாகிகளை சந்தித்தும் மக்களை சந்தித்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். முதல் கட்ட சுற்றுப்பயணம் முடிஞ்சாச்சுங்க. இது இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் நேத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது நம்ம கட்சி நாளாகிய செப்டம்பர் போர்டீன்த் வரைக்கும் தொடருதுங்க. அதுக்கு அடுத்தது மூன்றாம் கட்ட பயணம் உங்களுக்கு அறிவிக்கிறோம். போகும் இடம் எல்லாமே மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கட்சிக்கும் தலைவருக்கும் தருவதை நான் எங்களால பார்க்க முடிகிறது. ஏன்னா அவர் மக்களை விரும்பிய ஒரு தலைவர், அவர் மக்கள் தலைவர் கேப்டன் எப்பவுமே. அதனால கேப்டனை மக்கள் இன்னைக்கு உண்மையாக மக்களை நேசித்த தலைவரை மக்கள் இன்னைக்கு உண்மையா நேசிக்கிறாங்க. அது எல்லா தொகுதிக்கும் நேரடியா போகும்போது தெரியுதுங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையில அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய ஆசீர்வாதத்தோட இன்றைக்கு எங்களுடைய சுற்றுப்பயணம் ரத யாத்திரை இன்னைக்கு ஈவினிங் இருக்குங்க. நீங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு இந்த கோவில்ல இருந்து எங்களுடைய பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி, உங்க எல்லாரையும் பாக்குறதுல மகிழ்ச்சி. ஏன்னா லாங் கேப்புக்கு அப்புறம் நான் திருவண்ணாமலை வந்திருக்கேன். உங்க எல்லாருக்குமே எங்களுடைய வரலாறு தெரியும். இதே திருவண்ணாமலை மாவட்டத்துல மூங்கில் துறைப்பட்டுல நான் இருந்த போதுதான் கேப்டன் அவர்களுடைய மனைவியாக கடவுள் அருளால இங்க இந்த ஸ்தலத்துல இருந்துதான் நான் சென்னைக்கு சென்றேன். அந்த நாட்கள்லாம் நாங்க மறக்கவே முடியாது வாழ்க்கையில. கேப்டனுக்கு எப்பவுமே அண்ணாமலையார் மீதும் உண்ணாமலை அம்மன் மீதும் சிவன் பக்தன் அவரு. எப்பவுமே நாங்க ரெண்டு பேரும் குடும்பத்தோட வந்து இங்க தரிசனம் செய்த அந்த நாட்கள்லாம் எனக்கு இந்த நேரத்துல என் கண் முன்னாடி வருது. அதே மாதிரி மதுரையில மாநாடு வச்சு கட்சி ஆரம்பிக்க போறேன், எந்த தேதி என்பதை அறிவித்ததும் இதே திருவண்ணாமலையில தான் கேப்டன். சோ இந்த மாதிரி வரலாறு நிறைய இருக்குங்க திருவண்ணாமலைக்கும் எங்களுக்கும். எனவே இந்த புனித தலத்துல இருந்து மக்களையும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இப்போ ஒவ்வொருத்தரா வெளியே விலகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறது, அவங்கவுங்க விருப்பங்க. இவ்வளவு நாள் அவங்க இருந்தாங்க, நம்ம ஏதாவது கேட்டோமா? இப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க விலகுறாங்க. எதுக்கு விலகுறாங்க என்பதை நான் பதில் சொல்ல முடியாது. விலகுபவர்களிடம் நீங்கள் அதுக்கான கேள்வி கேட்க வேண்டும்.
சமூக வலைதளங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நடிகர் விஜயுடன் உங்களுடைய கூட்டணி இருக்குன்ற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதை பத்தி
பேச்சுவார்த்தை போயின்னு இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவாக இருக்கிறோம். எங்களுடைய கூட்டணியை பற்றிய அறிவிப்பு இருபத்தாறு ஜனவரி கடலூர்ல ஒன்பதாம் தேதி நாங்க தெளிவுபடுத்துவோம், அறிவிப்போம். அது வரைக்கும் எங்களுடைய பணி எங்கள் கட்சி வளர்ச்சி, மக்களை சந்திப்பது என்பதுதான். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே பூத் கமிட்டி போட்டாச்சுங்க, பிஎல் டூ போட்டாச்சு. எல்லா இடத்துலயுமே கார்பரேஷன்ல இன்னைக்கு கழக நிர்வாகிகளை சந்திச்சுட்டு இருக்கோம், மக்களையும் சந்திக்கிறோம். மிகப்பெரிய ஒரு எழுச்சி மக்கள்கிட்ட இருக்கு. இப்ப எங்க போக்கஸ் இதுதான். கூட்டணி கூட்டணி நீங்க கேக்குறீங்க, ஒண்ணு கூட்டணிங்கிறீங்க, இல்ல விஜய்ங்கிறீங்க, இல்ல என்டி அலையன்ஸ் பத்தி கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேங்க, பத்திரிகையாளர்களுக்கு இது மாதிரி பல பிரஸ் மீட்ல நான் அதுக்கான தெளிவான பதில பல தடவை சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒரு முக்கிய ஸ்தலத்துல இருக்கோம், மக்களை பத்தி கொஞ்சம் நம்ம பேசுவோம், சரிங்களா? இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்காங்க.
எப்படி நான்கு கேட்டகரியில இருந்த ஜிஎஸ்டியை ரெண்டு கேட்டகரியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முன்ன வந்து நாலு, எட்டு, அதே மாதிரி பதினெட்டு, நாற்பத்தி எட்டுன்னு இருந்தது. இப்ப குறைச்சி இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு கேட்டகரியா மாத்திருக்காங்க. ஒண்ணு எட்டு, இன்னொன்னு ஆஹ் பதினெட்டு, இந்த மாதிரி இல்லைங்களா, பன்னெண்டு. இதனால வந்து எவ்வளோ மக்களுக்கு வந்துங்க இன்னைக்கு அதனால பலன் அடைகிறாங்க. இப்ப நேத்தெல்லாம் நான் வந்து இந்த தொகுதி முழுக்க போயிட்டு வந்தேன். செய்யாறுல ஆரம்பிச்சு செம்பா செம்பாக்கம் வரைக்கும் எல்லாம் விவசாய மக்கள். இன்னைக்கு இந்த வரி குறைப்புனால நிச்சயமாக தொழிலாளர்களுக்கும் ஆஹ் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பெரிய ஒரு ஹெல்ப். நேற்று ஆரணியில தான் நாங்க ரத யாத்திரை போனோம். மொத்தமே அங்க வந்து நெசவாளர்கள் வாழ்கின்ற பூமி. இன்னைக்கு நெசவு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும், வேலை வாய்ப்பை உருவாக்கும், வருமானத்தை உருவா முன்னேற்றும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. எதிர்கட்சியில இருக்கின்ற காங்கிரஸ் உடைய முன்னாள் பினான்ஸ் மினிஸ்டர் ப சிதம்பரமே இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்கிறார். அதனால தேமுதிக இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்கிறோம். அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் அவர்கள் நாற்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் இந்தியாவுக்கு வரி போட்டார். இந்தியாவே ஸ்தம்பிக்க போகுது பொருளாதாரத்துல. இனி அத்தனை தொழில்களும் முடங்க போகிறது, ஏற்றுமதி இறக்குமதி கேள்விக்குறியாக போகுதுன்னா எல்லாரும் பேசினாங்க. நிறை குடம் தழும்பாது என்பதற்கு போல மோடிஜி அமைதி காத்தார். போனாரு, ஜப்பான்ல அந்த பிரதமரை சந்திச்சாரு, உச்சி மாநாட்டுல சைனாவை சந்திச்சாரு, ரஷ்யாவை சந்திச்சாரு அதிபர்களை. இன்னைக்கு சுமூகமாக அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்மளுடைய எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காரு. நாங்க தான் வல்லரசு நாடு என்று மார்த்தட்டி இருந்த ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு நம்மளுடைய மோடிஜி ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன், பொருளாதார வீழ்ச்சி அடையும் போது அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு அமைதியாக அந்த சாதனையை செய்த மோடிஜியை பாராட்ட மாட்டேங்கிறார். நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தால் நிச்சயமாக யாரா இருந்தாலும் பாராட்டணும். மோடிஜி மேக்ஸ் மேஜிக், இதுதான் உண்மை. இன்னைக்கு சைலண்டா ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்தியாவுக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் அதை நாங்கள் வரவேற்கிறோம். உங்க கேள்வி இதே தாங்க, எப்ப பார்த்தாலும் செங்கோட்டையை பத்து நாள் கெடு வச்சிருந்தா அவரை போய் கேளுங்க, செங்கோட்டையன் கெடு வச்சிருக்கீங்களா என்னன்னு அவர்கிட்ட கேட்கணும், சரிங்களா? வேறங்க?
கையில கருங்காலி கட்டையோட அண்ணாமலையார் கிட்ட வந்து இருக்கிறீங்க, அதை பத்தி.
ஆமாங்க, இது வந்துங்க நீங்க அப்ப இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது தலைவர் கேப்டன் அவர்கள் வச்சிருந்ததுங்க. அவர் எப்பவும் அதை வந்து சாமி கும்பிடும் போது வைப்பாரு. நான் இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலை கோயிலுக்கு வந்ததுனால கடவுளுடைய காலடியில வச்சு பிரார்த்தனை செஞ்சு இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இதுதான். இவர் ரொம்ப நேரமா அதை கேட்டுக்கிட்டே இருந்தாரு, அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அதே மாதிரி பதினஞ்சாயிரம் ரூபாய் நாங்க பென்ஷன் வாங்குறோம் வாங்குறோம்னாங்க, அதுக்கான விளக்கத்தை நேத்து நான் சொல்லிட்டேன். அந்த பதினஞ்சாயிரம் அப்படியே வள்ளல் விஜயகாந்த் ட்ரஸ்ட்டுக்கு தான் போகுதுங்க.
எவ்வளவோ ஏழை மக்களுக்கு டெய்லி ஹெல்ப் பண்றோம். அதுல இந்த பதினைந்தாயிரமும் கலந்துரும் என்பதையும் சொல்றேங்க. ஏன்னா தேமுதிக தலைவர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தது கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள், யார்ட்டையும் எதுவும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எனவே அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருளால ஒரு மகத்தான கூட்டணி அமைஞ்சு மகத்தான வெற்றி இருபத்தி ஆறுல அமைஞ்சு அது நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சரிங்களா? நன்றி நன்றி.